மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்புச் சட்டத்தை சிதைத்து, அதன் திட்டப்பணிகளை சீர்குலைத்து, நிதி ஒதுக்கீட்டை குறைத்து, மாநிலங்களின் நிதிச்சுமையை அதிகரித்து, திட்டத்தை முடக்குவது, வேலை நாட்களை குறைப்பது, பயனாளிகளின் எண்ணிக்கையை குறைப்பது, கிராமங்கள்தான் நம் நாட்டின் முதுகெலும்பு என்ற அண்ணல் காந்தியடிகளின் பெயரை நீக்குவது, ஹிந்தியை திணிப்பது என சட்டத்தை திருத்தியும் 100 நாள் வேலையையே இனி இல்லாமல் செய்து கிராம மக்களின் வாழ்வாதாரத்தில் ஒன்றிய பாஜக அரசு அடிக்க துடிக்கிறது என்று கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய பாஜக அரசின் நாசகார சதிச் செயலையும் அதற்கு ஒத்து ஊதி தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்யும் அதிமுகவையும் கண்டித்து இச்சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் வருகின்ற 24ஆம் தேதி காலை 10 மணி அளவில் தலைநகர் சென்னையிலும் மாநிலத்தில் உள்ள அனைத்து கழக ஒன்றியங்களிலும் 100 நாள் வேலை வாய்ப்பினால் பயன் பெறுவோரை திரட்டி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில நிர்வாகிகள் தலைமையில் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர், வட்ட, கிளைக்கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், அனைத்து அமைப்புகளிலும் உள்ள அணிகளின் நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் மதச்சார்பற்ற கூட்டணி கட்சியைச் சார்ந்த அனைத்து கூட்டணி அமைப்புகளின் நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவரும் பங்கேற்கின்ற வகையில் திமுக மாவட்ட செயலாளர்கள் உரிய ஏற்பாடுகளை செய்திடுமாறு தலைமைக் கழகம் கேட்டுக்கொண்டுள்ளது. தமிழ்நாடு மக்களை வஞ்சிக்கும் ஒன்றிய பாசிச பாஜக அரசையும் ஒத்து ஊதும் அதிமுகவை கண்டித்தும் முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்திட வேண்டும் என்று மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் கேட்டுக்கொண்டுள்ளன. ஒழிக ஒழிக ஜிராம்ஜி சட்டம் ஒழிக, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்றும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் உறுதிபட தெரிவித்துள்ளன.